Hi guys, welcome to GCS Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உளுந்தம்பருப்பு தக்காளி சேர்த்து சட்னி செய்வது எப்படி. இது நீங்கள் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுத்தாலும் ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு தேவையானது உளுந்து, தக்காளி, வரமிளகாய், பூண்டு ஒரு 5 பல், சின்ன வெங்காயம், தேவைக்கேற்ப கருவேப்பிள்ளை எல்லாம் சேர்த்துக்கோங்க. வீடியோவில் வந்து தேவையான பொருட்கள் போடுறோம், வீடியோ பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு ஆன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் வச்சுருக்கிறது வந்து நான்ஸ்டிக் பேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பேன் வைக்கணுமோ வைங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபஸ்ட் நம்ம அதில் எண்ணெய் ஊற்றணும். நம்ம எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து வறுக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு மிளகாயை வறுத்துருவோம். வரமிளகாயை வந்து ஒரு அது பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கும். நம்ம கொஞ்சம் கருநிறம் அல்லது அந்த மாதிரி வர அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்கணும் மிளகாயை. இந்த சட்னியை நீங்கள் தோசை, சப்பாத்தி, இட்லி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்டாலும் சுவையாக இருக்கும். அந்த வறுத்த மிளகாயை ஜாரில் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து அந்த பொரிஞ்ச மிளகாயில் இருந்த மிச்ச எண்ணெயில் இப்போ நாங்கள் வந்து உளுந்தம்பருப்பை வந்து வறுக்கிறோம். உளுந்தம்பருப்பை வந்து நீங்கள் பொன்னிறமாக வரைக்கும் வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்தீங்கன்னா போதும். பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம் மற்றும் கருவேப்பிலை சேர்த்து அதையும் கொஞ்சம் நேரம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. உளுந்து பொன்னிறமாக வதங்கணுன்னா உளுந்தோட ஸ்மெல்லு வந்து தெரிகிற மாதிரி நீங்கள் வதங்கணும். ஓகே, இப்போ நீங்கள் எல்லாத்தையும் ஜாரில் கொட்டி வச்சுட்டு அடுத்து நம்ம தக்காளியை வதக்கிடுவோம். நான் அந்த உளுந்தை வதக்கின எண்ணெயிலேயே தான் நான் வதக்குறேன். ஏன்னா எனக்கு மிச்சம் எண்ணெய் இருந்ததுனால. நீங்கள் எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். கல்லுப்பு வந்து எதுக்கு சேர்க்குறோன்னா, நம்ம தக்காளி இன்னும் கொஞ்சம் வதங்கிறதுக்காக, ஈஸியாக நம்ம சீக்கிரமாக வதங்கும், அதுக்காக தான் நம்ம கல்லுப்பு சேர்க்குறோம். தென் தக்காளியை இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். வதக்கி அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் பிளேட்டில் எடுத்து வைக்கிறோம்னா, நம்ம அடுத்து ஜாரில் அது கொட்ட போகிறோம். ஸோ அந்த சூட்டு தணிகிறதுக்காக நம்ம பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு அடுத்து ஜாரில் போடுறோம். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு எல்லாமே நம்ம அரைச்சிட்டோம்னா நமக்கு தேவையான உளுந்தம்பருப்பு தக்காளி சேர்த்து சட்னி கிடச்சிரும். அதை நம்ம ஒரு குண்டானில் மாற்றிக்கலாம். இவ்வளோ ரொம்ப கன்சிஸ்டன்சியாக இருக்கனால நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக நீங்கள் தண்ணி அதுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக ஊற்றாதீங்க, ஜாரில் எல்லாம் இருக்கும்ல, அதனால் நீங்கள் அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம சட்னிக்குள்ளே ஊற்றி இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் தான் தோசை சட்னி, தோசை இட்லி கூடலாம் வச்சு சாப்பிட முடியும்.
ஸோ அடுத்தது கடைசியாக நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ சட்னிக்கு தேவையான தாளிப்பை நம்ம செய்யணும். அதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிள்ளை, மிளகாய் இதெல்லாம் போட்டு நீங்கள் பொரித்து அந்த சட்னியில் சேர்த்துட்டிங்கன்னா சுவையான சட்னி ரெடி ஆயிரும். இந்த சட்னியை நீங்கள் யாருக்கு வச்சாலுமே, இப்போ வழக்கமாக உங்கள் வீட்டில் ஒரு 2 தோசை சாப்பிட்றாங்க. ஸோ இந்த சட்னி செய்கிறீங்க அப்படின்னா ஒரு வேளை அவங்க 3 சாப்பிட்லாம், இல்லை 4 சாப்பிடலாம். அதனால் நீங்கள் இதை வந்து கரெக்டான முறையில் நீங்கள் வீட்டில் ஹெல்த்தியாக உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்கன்னு நான் சொல்கிறேன். அவ்வளோதாங்க, இதுதாங்க சட்னி. ஓகேங்களா? ஸோ இதுதான் எங்களோட முதல் வீடியோங்கிறனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இல்லை நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலுமே நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லலாம். ஓகே, thanks for வாட்சிங் GCS Samayal. Thank you.